காக்கையை போன்றே இருக்கின்ற இது இருந்தது. ஆனால் இதை பார்ப்பது என்பது மிக பெரிய கர்மாக்களை தீர்க்கின்ற விஷயமாக, புண்ணியம் சேர்க்கின்ற விஷயமாக இருக்கும். ஆனால் பார்ப்பதற்கு காக்கை போன்று இருக்கும். மறுபடியும் பறந்து சென்று விட்டது. ஆனால் அந்த சத்தம் மட்டும் உங்களுக்கு கேட்டுக்கொண்டிருக்கலாம். காக்கையிடம் சென்று உணவு கேட்கின்றது. ஆனால் காக்கையிடம் சென்று உணவு கேட்கின்றது காக்கையிடம் சென்று உணவு கேட்கின்றது. ஆனால் அது தர மறுக்கின்றது. ஏனென்றால் இது இரண்டுமே வந்து உங்களுக்கு காக்கா போல தான் இருக்கும். நான் இப்பொழுது தான் அகஸ்தியரை பற்றி அகஸ்தியருக்கும் காக்காவுக்கும் சம்பந்தம் இருக்கின்றது என்று சொல்லிட்டு இருந்தேன். அந்த கா காவிரி என்றது காவிரி ஆறு என்பதே வந்து உங்களுக்கு அந்த அவருடைய க கமண்டலத்தில் இருக்கின்ற தண்ணியை வந்து அப்படி ஒரு கதை இருக்குது. ஆனால் அது வந்து உள்ள வேறு ஏதோ ஒரு கதை இருக்கும்னு தோணுது. அந்த காவிரி என்ற ஒரு அந்த என்ன கேட்டாலும் அந்த காக்கா அதுக்கு தரல. அது அதனுடைய குட்டியாக இருந்தால் அது இன்னத்துக்கு கொடுத்துருக்கோம். இந்த காக்காவை பற்றி தான் நான் காக்காவை தான் தம்ப்நெயிலில் போட்டு வச்சுருந்தேன் அகஸ்தியர் கூட காக்காவுக்கும் அகஸ்தியருக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு. ரெண்டாவது, காக்கைகள் எப்போவுமே வந்து இறப்புன்றதே அதுக்கு கிடையாது. காக்கைகளுக்கு அதாவது அடிபட்டோ ஒரு இதுலேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விலங்குகள் அதை சாப்பிட்டா மட்டும்தான் உண்டோ தவிர தானாகவே இறப்புன்றதில்லை. யுகம் தாண்டி அது வாழும். அதனால்தான் மூதாதையார்கள் அதுக்குள்ளே வந்து ஆத்மா இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகின்றது. இந்த காவிரி என்ற நீர் அகண்ட கா அதாவது காக்கா அதை அந்த கமண்டலத்தில் தட்டி கமண்டலத்தை தட்டி விட்டதுனால அந்த தண்ணி வந்து காவிரி ஆறாக போச்சு, அதுதான் காவிரி அப்படின்றது ஒரு ஸ்டோரியாக இருக்குது. அது அதை நான் வந்து இந்த மாதிரி நிறைய ஸ்டோரி இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே வேறு ஒரு கதை இருக்குது, அதனால் அதை சொல்கிறேன். ஆனால் காக்காவுக்கும் அகத்தியருக்கும் ஏன் சம்மந்தம் இருக்குதுன்னா, யுக யுகமாக வாழும் காக்கைகள் வந்து உங்களுக்கு காக்கைகள் வந்து யுக யுகமாக வாழும். அதுக்கு வந்து அழிவுன்றதே கிடையாது. அடிபட்டோ மின்சார கம்பத்தில் பட்டோ அப்படி தான் இருக்குமே தவிர, அதனால தான் நான் என்னை வளர்த்த அம்மாவனுடைய பதினாறாவது நாள் இது பண்ணிவிட்டு நாங்கள் வரோம் அந்த ஊர்லேருந்து. அன்னைக்கு கரெக்டாக அந்த ஜன்னலில் உட்காந்துருக்கு. எனக்கு அடையாளம் தெரியறதுக்குன்னே அப்படி உருவாக்கப்பட்டதான்னு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு காக்காவை ஆத்மா ரூபமாக அதில் நுழைஞ்சி வந்ததான்னு தெரியல. அந்த மாதிரி அந்த ம வாய் வந்து வளைஞ்சி அந்த மூக்கு நீட்டிக்கிட்டு இருக்கிறதும், அந்த இடது பக்கம் வலது பக்கம் கால் வந்து இல்லாமல் இருக்கிறதும், எப்படி அது பதினாறு பத்து வருஷம் ஆகுது ஏறக்குறைய எங்கள் அம்மா ரெண்டாயிரத்தி பதினாலில் இதாகினது.
அது இன்னும் அந்த காக்கா எப்படி வருது, யாருமே நம்ப மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு கூட யூடியூப்பில் கூட அடிக்கடி நான் அதை போடுறேன், அதே வீடியோவை அந்த காக்கா வந்துருக்குதுன்னு. ஒரு நாலு வருஷம் இல்லாமல் இருக்கும், ஆனால் வரும். ஆனால் அது தன் அதுக்குள்ளே ஒரு ஆத்மா போயிடுச்சுன்னா அது அந்த அதுக்குள்ளேயே தான் சுற்றி சுற்றி மறுபடியும் வருது. அவங்க இருக்கிற வாழ்ந்த அதுக்குள்ளே வந்து ரெண்டு ஆத்மாக்கள் குடிக்கொள்ள முடியும். அதுக்கு வந்து யுக யுகமாக வர்ற ஒரு ஆத்மா. இந்த மாதிரி நம்ம ரொம்ப நம்மளுடைய மூதாதையர்கள் அவங்க அதுக்குள்ளே ஆத்மாக்குள்ளே நுழைஞ்சி அந்த ஆத்மா மூலமாக நம்மக்கிட்ட வந்து டெய்லி வந்து உணவு கேட்குறதோ, அமாவாசைகளில் நம்ம படைக்கும்போது நம்மக்கிட்ட வர்றது இதெல்லாம் பண்ணுது. அது யுக யுகமாக வாழறதுனால தான் அதுக்கு பித்ருக்கள்னாவே நமக்கு வந்து காக்கைக்கு உணவளிக்குதுன்ற ஒரு விஷயத்த நம்ம வச்சுருக்குறோம் அப்படின்றதும் தெரியுது. அதோடு வந்து இந்த காக்கைக்கு வந்து ஒரு ஒரு உணவு வச்சா கூட அது எல்லாரையும் கூப்பிட்டு கொடுக்குறதுன்றது ஒரு விஷயம். அதே மாதிரி அந்த காக்கா ஏதாவது இந்த மாதிரி வேறு எதனா கம்பத்துலேயோ கரண்ட் இதுலேயோ அடிபட்டு இதாயிடுச்சுன்னா பயங்கரமாக ஊரையே கூட்டும், எல்லா காக்காவையும் கூட்டின்னு வந்து அங்கே இது பண்ணும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு ரொம்ப விரும்பிய அது நம்ம ஒரே ஏரியாவிலேயே சுற்றிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு த அந்த ஆத்மாக்குள்ளே வந்து மூதாதையர்கள் இருந்தால் ஒரே ஆத் அந்த ஆத்மாக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். அந்த சம்மந்தப்பட்டவங்க யாராவது இறந்துட்டாங்கன்னா அப்போ இந்த மாதிரி க கூப்பிடாது, கா காக்கான்னு ஒரே கரையுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூப்பிடாது. ஆனால் இப்போ நாலு நாள் பொத்தோ அஞ்சு நாள் பொத்தோ போயிடுறாங்கன்னா நாய் எப்படி பண்ணுதோ அதே மாதிரி பயங்கரமாக காக்கா அந்த ஏரியாவை சுற்றி பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்கும். ஆனால் இதாவே ஆயிடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அது பிடித்தவர்களாக தெரிந்தவர்களாக, இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் வந்து நல்லபடி அறத்தோடு வாழ்ந்தவர்களாக இருந்தால் அந்த காக்கைகள் வந்து கரைவது இல்லை, கத்துறது இல்லை இறந்த பின்னாடி. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் சமிஞ்சை மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரே கூட்டமாக கத்திக்கிட்டோ சுற்றிக்கிட்டோ இருக்கும். அந்த மாதிரி நிறைய காக்கை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. சில முக்கியமான இடங்களில் மேலே வந்து சபிக்கப்பட்ட இடமாக வந்து காக்கைகள் அது மேல் பறப்பதில்லை, காசிக்கு மேல் காக்கைகள் பறப்பதில்லை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அது மாதிரி காக்காவோடு தொடர்புடைய நிறைய ஆன்மீக விஷயங்கள் வந்து எக்கச்சக்கமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதான் அந்த மாதிரி இன்னும் காக்கைக்கு நிறைய காக்கையோடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது மட்டும் கிடையாது, இன்னும் ஏராளமான விஷயங்கள் நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ம்.